உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அம்பாளுடைய அனுகிரகம், அன்னை வாராகியுடைய பெரும் கிருபாகடாட்சம் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன்கள். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் 12 ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம், நான் யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனாக அவங்கள பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவங்க ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம்.
கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா 50% அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும். அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போது முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். 7க்கு 7 சமமா 2 அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்கிறது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த சமசப்தமமாக 180 டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் 3 கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த 3 கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்குது. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு. அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும், நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ளே போய் பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம், டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப்போகிறது. கன்னிராசின்னு சொல்லிட்டாலே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது வெளியில் சொல்ல முடியாத ஒரு கஷ்டம். வெளியில் சொன்னால் கௌரவம் போயிடும். வெளியில் சொன்னால் உங்கள் கஷ்டத்தை வெளியில் சொன்னால் கௌரவம் போயிடும்னு அந்த கௌரவத்துக்காக, வரட்டு கௌரவத்துக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நீங்கள் வாங்கக்கூடிய உதை, உங்களுக்கு ஏற்படக்கூடிய வலி, வேதனை, இதை நான் அறிவேன். எத்தனையோ கௌரவமான குடும்பங்கள், எத்தனையோ கௌரவமான குடும்பங்கள், பெரிய பெரிய குடும்பங்கள் கூட பிரிஞ்சு போயிருக்கு, சதறி போய் கிடக்குது குடும்பம். பசங்க ஒரு மூலையில் கோச்சிட்டு போகிறது, அப்பா ஒரு மூலையில் சண்டை போட்டுக்கிறது, நல்லா பேரண்ட்ஸை மதிக்காமல் இருக்கிறது, குடும்பம் சதறி போவது. பொம்பளை பசங்களா அதுக்கு மேலே கேட்கவே வேணாம், குடும்ப கௌரவமே போச்சு. அப்போ குடும்பமாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பேர் புகழாக இருக்கட்டும், ஒரு ஒரு நாளும் அதை காப்பாற்றுவதற்கு, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நான் படாத பாடுபடுற சாமி. எப்படி குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு நான் படாத பாடுபடுற சாமி, தொழிலை காப்பாற்றுறதுக்கு நான் படாத பாடுபடுற சாமி. சாமி வெளியில் ஒரு இமேஜ் இருக்குது, நான் கட்டி காப்பாற்றணும், அதுக்காக ரொம்ப பாடுபடுறேன். இதை போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பேர் புகழையும் குடும்ப கௌரவத்தையும் தொழிலையும் காப்பாற்றுவதற்காக எதையும் குனிந்து வளைந்து சந்திக்கக்கூடிய, நான் ரொம்ப விட்டு கொடுத்தான் சாமி. அப்புறம் கன்னிராசி என்பர்களாக ரொம்ப வளைஞ்சு குனிஞ்சு போகிறாங்க. கால நேரம் கேது அங்கே இருக்காரு, மறந்துடாதீங்க. எப்படி சாமி சொல்றீங்க, நேரில் பார்த்தா மாதிரி சொல்றீங்களே சாமி. ஐயா, வம்பு வழக்குக்கான காலம் ஐயா. நிலையா உங்களுக்கு ஒரு எதிரி இருந்து அந்த எதிரி உங்களை ஓட விடுவான். நல்லா பார்த்துக்கோங்க, வார்த்தையினாலே ஓட விடுவான்.
நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி நடிப்பான். எனக்கு என்னப்பா, நீ இந்த கன்னிராசி, நீ நல்லா இருந்தால் எனக்கு நல்ல சந்தோஷம் தான்ப்பான்னுவான். ஆனால் அவங்கள வாழ விட மாட்டான். நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான்ப்பா, வேற என்னப்பா வேணும், நீ நல்லா இருப்பா அப்படின்வான். ஆனால் உண்மையிலேயே அவன் அதுக்கான வேலையை செய்வான்னா செய்ய மாட்டான், எதிர்மறையாக செய்வான். அவன் தான் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ எதிரிகள், நிலையான எதிரிகள் இருந்து உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க, பள்ளம் தோண்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியெல்லாம் குடும்பம், தொழில் செய்கிற இடம், உத்தியோகம் வேலை செய்கிற இடம், வெளியே பழகக்கூடிய இடங்கள், சொசைட்டி, எல்லா இடத்துலையும் பள்ளங்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற கிணறு மாதிரி பெரிய பெரிய பள்ளம் பிடிச்சி தள்ளவங்க பாதி பேர் தப்பிச்சிருப்பாங்க, பாதி பேர் விழுந்துட்டு இருப்பாங்க. யாருக்கெல்லாம் இறை வழிபாடு இருந்து தெய்வ சக்தி இருந்து அந்த குரு பக்தி இருக்கோ அவங்களாம் அந்த கிணத்தை கிட்ட போயிட்டு தள்ளி தள்ளி வந்துடுவாங்க, எப்படி தப்பிச்சிருவாங்க, குரு காப்பாற்றி விட்டுருவார். ரொம்ப விதண்டாவாதம் பேசுகிறவன், குருவை மதிக்காமல் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, தொப்புன்னு போய் கிணத்துல வந்துடுவாங்க. அப்புறம் குருவை மதி, சாமி என்னை கை தூக்கி விடுங்க, சாமி என்னை கை தூக்கி விடுங்க. அப்போ கன்னி ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு தெரியும். இன்னும் ஒரு 4-5 மாதம் தாங்க நீங்கள் சூப்பராகிடுவீங்க. என்னது இன்னும் 5 மாதமா, என்ன சாமி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அப்போ இந்த மாதம் நிச்சயம் உங்களுக்கு ஒரு 30% வெற்றி உண்டு. கடந்த 6 மாதங்களை ஒப்பிடுகையில் நிலையான மனவேதனை யாருக்கு? கன்னிராசி அன்பர்களுக்கு. நான் சொல்லவா, எத்தனையோ உயர்ந்த குடும்பங்கள், நல்ல நல்ல குடும்பம், பக்தியான குடும்பங்கள், அந்த பக்தியான குடும்பங்கள் கூட கடந்த 6 மாதங்களில் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சந்தித்து மனவேதனைகள், ஏமாற்றங்கள், இவை எல்லாத்தையும் சந்தித்து இப்போ தான் பரவாயில்ல தெளிவு கிடைச்சிருக்கும். அந்த அம்மா அன்றைக்கி அந்த வீட்டம்மா சொல்கிறாங்க, இப்போ தான் சாமி கொஞ்சம் பரவாயில்ல சாமி, அதுவும் உங்கள்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் சாமி கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. வாராகியுடைய ஆசீர்வாதம். அப்போ கன்னி ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னன்றது எனக்கு தெரியும். உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கே ராஜாவானாலும், அந்த ஊருக்கே நீங்கள் தான் தலைவர், உங்களுக்கு கீழே தான் எல்லாமே இருக்குது, கட்டுப்பட்டு இருக்காங்கனாலும் நீங்கள் கன்னி ராசினா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எனக்கு தெரியும்.
அல்லது உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஒன்று ஆட்சி அதிகாரத்தில் பிரச்சனை, இல்லை தொழில் அமைப்புகளிலே பிரச்சனை, அப்படின்னா வருமானத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், இது எதுவுமே இல்லை, எல்லாமே சிறப்பாக இருக்கலாம். உடல்நிலை ஆரோக்கியம் இல்லைன்னா குடும்பம். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இடதோஷ அமைப்புகள், இப்பொழுது கூட சென்ற வாரம் கூட நாம் திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் இரண்டு ஊர்களுக்கு சென்று அந்த இடதோஷ நிவர்த்தி செய்துட்டு இருந்தோம். நீங்கள்லாம் கவனிச்சிருப்பீங்க, ஸ்டேட்டஸ் பார்த்துருப்பீங்க. அப்போ இடதோஷ அமைப்புகள், அந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த செய்வினை கோளாறுகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கன்னி ராசி அன்பர்களே. பொதுவாக கன்னி ராசி அன்பர்களே, ராசியில் இருக்கக்கூடிய கேது வெளியில் போனோம், ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்களை கடந்து செல்ல வேண்டும். அது நடக்கிறதுக்கு மே மாதம் ஆயிடும். அப்போ அடுத்த 6 மாத காலங்கள் கவனம் தேவை. ஆனாலுமே கூட சனி வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பது, கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ், ஒரு மாபெரும் யோகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்போ கன்னிராசி அன்பர்களை இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய கஷ்டங்கள் ஆஸ் பர் இப்போ உங்களுக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் உங்களுக்கு என்ன ட்ரபுள்ஸ் இருக்கோ அதில் ஒரு 30% நிச்சயமாக கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அந்த 30% பிரச்சனைகள் குறைந்தாலே நீங்கள் 100% வெற்றி பெற்று விட முடியும். அது வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். அப்போ எதுவாக இருந்தாலும் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே 30% முன்னேற்றம் உண்டு, வெற்றி உண்டு, கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகங்கள். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி அன்பர்களே திருமண யோகங்கள் கைகூடும். பொண்ணுக்கேவும் 40 வயசு 41 வயசு ஆகுது சாமி பொண்ணுக்கு. நிச்சயமாக இந்த டிசம்பர் மாதத்தில் திருமண யோகங்கள் கைகூடும், உறுதியாகும். மாப்பிள்ளை உறுதியாவாங்க, கவலைப்படாதீங்க.
அதே போல தான் இரண்டாவது திருமணம், செகண்ட் மேரேஜில் வரக்கூடிய ப்ராப்ளம் அல்லது தேர்ட் மேரேஜில் வரக்கூடிய ப்ராப்ளம், ஆனால் வயசான காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த மாதிரியான விவாகரத்துக்கள், குடும்ப பிரச்சனைகள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கன்னிராசி அன்பர்களே. அதே போலதான் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலையில சிறப்புகள் ஏற்படும். இந்த டிசம்பர் மாதம் வருமானம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம். தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு, நீச்சம் அடைஞ்சிட்டாரு. வீட்டு வாசப்படி வரலும் பணம் வந்துடும், வீட்டுக்குள்ளே வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான் விஷயம். நீங்கள் வாசலில் போய் நின்று வாங்கிட்டு வரணும், அது கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? அந்த நேரம் தான் உங்களுக்கு இப்போ பணம் கண்ணுக்கு தெரியும், கைக்கு வருவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும். கொரியர் வந்து வீட்டு வாசப்படி வந்துடுத்து, கொரியர் மணி ஆர்டர் வந்துடுத்து, நீங்கள் பெல் அடிக்கிறான், நீங்கள் வீட்டு வாசல்லேருந்து யாருன்னு கேட்டு போய் வாங்கிட்டு வரணும்ல, அந்த நேரம் அவ்வளோ கிட்ட வந்துடுத்து, உங்கள் கைக்கு பணம் வந்துடுத்து. அப்போ வருமானங்கள் வந்து சேரும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், பண கஷ்டங்கள் குறையும், மன கஷ்டங்கள் குறையும், தைரியம் அதிகரிக்கும், நம்மளால முடியும், சாதிப்போம், நம்ம எழுந்து வந்துருவோங்கிற நம்பிக்கை பிறக்கும், கவலை வேண்டாம் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை அறிந்து உங்களுடைய கேள்விகளை கொண்டு தொடர்பு கொள்வீர்களே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.